இது வந்து இப்போ இப்போ எல்லா இடத்துலையும் ஆட்டுறதுக்கு அல்லது என்னட்டையே ஒரு வாகனம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம். ஆனால் இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் எல்லாத்தையும் வந்து கலட்டி வச்சிருக்கு பண்ணி கொண்டு இருக்கணும். சிக்னல் போடுறேன் என்ன செய்வோம் கொழும்புல. இது ஓரளவுக்கு பெரிய ரெண்டு பக்கத்துக்கும் சாவு ஊர்வலத்துக்கு ஹைவே தெரியுது. ஆனால் ஃப்ளைட் இறங்கி கொண்டு இருக்கு. லைனில் நிற்கிறாங்க. நல்லா குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு நேற்று இரவெல்லாம் நித்திரை இல்லை. பிரம்மாண்டமாக ஒரு மாளிகை மாதிரி இருக்குது. எல்லாம் கண்ணறையாகவே இருக்குது. ஒரு மெகா பிளாஸ் பெட்டை வந்து கொடுத்து. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் கொழும்பு மாவட்டத்தில் ரெண்டாவது நாள். நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்கள், வவுனியாலேருந்து வெளிக்கிட்டு காலி போய் திருப்பி ஏர்போர்ட்டுக்கு போய் இங்கே வந்திருப்போம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதிலிருந்து சாப்பிட்டுட்டு அந்த அண்ணாண்ட வந்த அண்ணாண்ட அலுவல் இருக்குது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த காருக்கு வந்து முந்நூற்றி அறுபது ரூபாய் கேமரா வந்து பூட்டப்போகிறோம். அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை தவிர்த்து நிறைய அப்டேட்டுகள் இருக்குது. சங்கர் ப்ரோ வேறு வந்துட்டு இருக்கார். அதுக்குள்ள ஏதாவது ஒரு பிளானை போட்டு சேவ் பண்ணிட்டு இப்போ இதுலேருந்து வெளிக்கிடும். எல்லாருமே எனக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். பசிக்குது. வெள்ளவத்தையில் என்ன சாப்பாடு கடை விடியப்புறத்தில் எங்கட புட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குமன்றதே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இருந்தாலும் கவிட்டை விசாரித்து ஒரு கடை பேர் சவுச்சோ ஏதோ ஒன்று சொல்லியிருக்கார். அதுக்கு தான் போகிற ஐடியா. பார்ப்போம். சரி, இப்போ வெளிக்கிட்டோம். இதில் இருந்து சவுச்சோ ஏதோ ஒரு ஹோட்டல் போக பிளான் பண்ணிவிட்டு இப்போ கவி லொக்கேஷன் போட்டு ஜால் ஹோட்டல் உண்டு. அங்கே தான் லோக்கல் food சாப்பிட்லாம். அதுக்காக போய் கொண்டு இருக்கிறேன். இல்லை, இது நாங்கள் நின்ற ரூமில் இருந்து அறநூறு மீட்டர்லாம் இருக்குது. சரி, இப்போ ஜால் ஹோட்டல் அடிக்க வந்துட்டோம். பார்க் பண்ணியாச்சு. இதில் பாருங்கள், இதில் ஒரு வாகனம் ஒன்று நிற்குது. இது வந்து இப்போ இப்போ எல்லா இடத்துலையுமே கூடுதலாக வந்து சேல் ஆகி கொண்டு இருக்குது. இந்த வயசான ஆட்கள் ஓடக்கூடிய மாதிரி. இதில் ஜால் eat house Jaffna relatives food அப்படின்ற மாதிரி போட்டிருக்கணும். இதுக்குள்ளே தான் food அதிலெல்லாம் நல்லா இருக்கும். சரி, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாட்டா வந்து மத்தியான சாப்பாடு ஒரேடியாக சாப்பிட்ருவோம். இது வந்து ஆட்டிறைச்சி கறி, சிவப்பு பச்சை அரிசியாக புத்தரிசி பருப்பு, அப்படியே கொஞ்சம் இது சாப்பிட்டு வரேன். இப்போ சாப்பிட்டு நாங்கள் ஆறாயிரத்தி நானூறுரூவா நாலு பேரும் சாப்பிட்டதுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு அதாவது எலும்பில்லாத ஆட்டிறைச்சி கறி, அதே மாதிரி புல்ஷேட் மாதிரி சோடாலாம் குடிச்சவையில் அதால் தான் அந்த விலை வந்தது. இப்போ இதில் இருந்து பரா ஸ்டீரியோஸ் நாங்கள் வளமையாகவே கேமராவுக்கு போகிறது அங்கே தான் போகிறோம். ஃபோர் வே கேமரா வந்து த்ரீ சிக்ஸ்டி கேமரா வந்து போட்ட போகிறோம். எங்கட car நிற்குது. அதே மாதிரி இதில் முன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவிண்ட மாடல் car நிற்குது. சரி, இப்போ நாங்கள் பரா ஸ்டூடியோவுக்கு போய் கொண்டிருக்கோம். மற்ற ரெண்டு பேரையும் வந்து இந்த ஹோட்டலில் விட்டோம். நீங்கள் ரெஸ்ட் எடுங்கண்டு நாங்கள் போய் கேமரா இன்ஸ்டால் பண்ணிட்டு தான் வருவோம். குறிப்பாக வந்து ரூமன் அவர் ஒரு நம்பர் நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் ஏதாவது செய்ய போகிறீங்கன்னா அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வந்தீங்கன்னா நல்லா. சரி, கொழும்புல வானமுடைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக ஆட்டோ ஆக்கள்கிட்ட வந்து இன்னும் அவதானமாக இருக்கணும். ரெண்டு பார்த்தீங்கன்னா எங்கால பக்கத்தால் கொண்டு வந்து வெட்டிடணும் அப்படின்றே தெரியாது. அதோட எந்த வாகனம் வேறு சொப்பன சுந்தரி அல்லது என்னட்டையோ ஒரு வாகனம் இருக்காட்டா நான் பயப்படாமல் ஓடுவேன் என்ன நடந்தாலும் வந்து. அது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு தன்னம்பிக்கை தானே. அடுத்த ஆக்களோட வாகனம் ஓடைக்குள்ள வந்து பக்கியாண்டு கொண்டு போகுது, கொஞ்சம் கவனமாக எங்களை நம்பி தந்த ஒரு பொருளை கவனமாக கொண்டு போகணுன்ட்டு வளமையாக செய்கிற விஷயங்களே பதட்டமாக இருக்கும். அதான் பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா தெஹிவலை ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். இது வந்து பாலம், தெஹிவலை பாலம் என்று சொன்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பாலத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த பாலத்துக்கு பக்கத்துலேயே தான் இந்த பராஸ்டீரி இருக்கிறது தான் பிரச்சனை. ஏண்டா டப்பண்டு கொண்டே திருப்பணும், பின்னால் வந்து கோன் அடித்து சா அடிச்சிருவாங்க. இர்ரா இர்ரா இர்றான்னு வந்துட்டோம் பராக்கு. இதில் இப்போ போய் பிளேயர்லாம் செலக்ட் பண்ணணும். மறுபடியும் காரை உள்ளே விட்டுருவோம். ஓகே, அங்கால பக்கத்தால் இங்கே பார்த்தீங்களா இருட்டோன்னா தானாக லைட் அடிக்குது. சரி வரேன். சரி, இப்போ உள்ளே போய் அந்த கேமராக்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். இவரோட தான் நான் காய்ச்சினாங்க ரூபன் அண்ணா. ஓகே, இதில் அதுக்கேற்ற மாதிரி பிளேயர் வந்து செட் பண்ணணும் எங்களுக்கு. அந்த பிளேயரை கலட்டிட்டு வேறு ஒரு அகலுக்கு கொடுக்க போயிடணும். இந்த த்ரீ சிக்ஸ்டி கேமரா தான் பார்த்து நாங்கள் இதே பிளேயரோட இன்ஸ்டால் பண்ணுறேன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரமாம். குறிப்பாக வந்து இதில் நாங்கள் எனி டைமும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த மாடல் வந்து எங்களோட காரண மாடலை வந்து கொடுத்தோன்னே இப்படி காட்டுவோம். ஆனால் அந்த சைட் வியூ மட்டும்தான் வந்து இந்த கேமராவோட சைட் வியூ இருக்குது தானே, இது மட்டும்தான் ரியலாக காட்டுமோ, மற்றது அது ஒரு ஆர்டிஃபிஷியலாகவே காட்டி கொண்டு இருக்கும் அப்படின்னு சொன்னவேல். இதே மாதிரி ஜேபிஎல்லேயும் இருக்குதான் பிளேயர். அதையும் இதில் வந்து சிம்மும் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதுதான் அந்த பிளேயர். அந்த பிளேயருக்கு ஈக்குவலாக வந்து யூஸ் பண்ணுற ஜேபிஎல் பிளேயர். இது டச் எப்படி? ஓகே, இங்கே பாருங்கள் எப்படி ஸ்மூத்தாக இருக்குன்ட்டு. ஆனால் இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம் போடையில தான். இப்போ வந்து எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டிருக்கணும், ஐயாயிரம் ரூபா இப்போ டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லுங்க. டிஸ்கவுண்ட்டாக குறைச்சிருக்குங்க. இதில் பார்த்து நாங்கள் அந்த J B L play C J B L player வந்து நல்லா தான் இருக்குது. ஆனாலும் வந்து சிம் தான் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. சரி, யோசித்து முடிவெடுப்போம் என்னண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் கே கிட்டத்தட்ட ஃபோனில் பார்க்குறத விட நல்லா இருக்குது இந்த டிஸ்பிளே. சரி, இப்போ கடைசியாக வந்து முடிவெடுத்தாச்சு, நாங்கள் ஜேபிஎல்லே போடுவோம். ஏன்னா அந்த பிளேயர் குவாலிட்டி நல்லா இருக்குது, சிம் தான் ஒரு பிரச்சனை, மற்றபடி ஓகே. ஆனால் அதுகள் வந்து கொஞ்சம் சைனாண்ட இது மாதிரி இருக்குது, இது கொஞ்சம் லுக்காக இருக்குது, அவ்வளோதான். இதில் பார்த்தீங்கன்னாண்டா நக்கமாச்சி இப்படி ஒரு செட்டை வந்து சொப்பன சுந்தரி பின்னுக்கு இதே மாதிரி மூன்று இருக்குது. ஏதாவது ஒன்று வச்ச வேண்டாம் சூப்பராக இருக்கும். அதை தவிர்த்து இதில் பார்த்தீங்கன்னா வேறு ப்ராடக்ட் எல்லாம் இருக்குது. என்னென்னு ஒரு டீசெண்டான ஷோரூம். நான் திரும்ப வீடியோக்களை உங்களுக்கு காட்டிடுவேன். இப்போ பில் போட்டாச்சு. இப்போ அதில் ஒரு பொருள் எடுத்துக்கொண்டு இங்கே இருக்கிற ஒரு கிளைண்ட் ஒரு ஆள் எங்களோட வருவினம் வளைய மாதிரி இந்த ஸ்டோருக்கு போகணும். இப்போ பார்த்தீங்கன்னாண்டா நாங்கள் கொண்டு வந்து விட்டாச்சு. இதில் வெல் ஃபுல்லாக பிளேயர் இன்ஸ்டால் பண்ணி போட்டு சொல்லிடணும். இதை முதலே சொல்லி தான் நாங்களே எடுத்து விட்டுருப்போம் தானே. சைட்டாக கொண்டு விட்டுட்டாங்க. நான் நினச்சேன் சரி வெயிட் பண்ணால் மழை விளாண்டு பூட்டிட்டு. இது வந்து ஒரு பெரிய வேலை. இல்லை சைட் கண்ணாடியிலேருந்து இந்த பீடிங்லேருந்து எல்லாத்தையும் வந்து கலட்டி வச்சுருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இனியும் கொஞ்சம் பாருங்க, பிளேயர் எல்லாம் உள்ளே வந்து கழட்டி ஃபுல்லாக பிரிச்சிருந்தேன் நினைக்கிறேன். இப்போ சாப்பிட போயிடணும் போல இருக்குது. இதுதான் வந்து பழைய பிளேயர் இதில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கலட்டி போட்டு புது செட் பண்ணி தருவினோம். புது கார் இப்படி கலட்டைக்குள்ள எப்படி ஒரு மன வருத்தமாக இருக்குமென்னு நினைக்கிறீங்க. இதுகளை பார்த்தோன்னே இன்னும் சுவாரஸ்யமாக இருக்குது. என்னென்ன பார்த்தீங்கன்னா இன்னும் என்னென்ன செய்ய போயிடும், என்னென்ன கலட்ட போயிடும், எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள், முன்பக்கம் பொனட் எல்லாம் உள்ளால எல்லாம் ஏதோ வயரிங் போய் கொண்டிருக்கு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பூட்டி முடிஞ்சது கேமரா. இதில் அந்த கலிப்ரேஷன் பார்க்குறன்றது கேமரா ஆங்கிள் ஒரு வாகனத்துக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணுறது. ஃபோர் வே கேமராவுக்கு முன்னுக்கும் அதே மாதிரி பின்னுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விரிச்சிட்டு செட் பண்ண போயிடும். இதில் பாருங்கள், செட் பண்ணி கொண்டு இருக்கணும். அரை அரை முக்கால் அப்படின்ற மாதிரி பாட்டும் போய் கொண்டு இருக்கு. கொப்பரேட்டுக்கு சரியாக இருக்குது. பின்னால் விரிச்ச சீட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைட் ஆங்கிள் இருக்குது, அந்த கேமராவுக்கு போல இருக்குது. எல்லாம் செட் பண்ணி எங்களுக்கு இந்த விஷயம் தெரியலை. இப்போ பூட்டி முடிஞ்சோன்னப்போ செட் பண்ணி முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா கேலிப்ரேஷன் செட் பண்ணிட்டோம். எங்களோட வாகனத்தை ஒரு இதாக வச்சு கலர் செட் பண்ணினோம். இதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணால் சட்டப்படி தான் இருக்குது. செட் பண்ணி முடிஞ்சுது. இது பாருங்க, கேமரா செட்டப் ஃபுல்லாக ஒவ்வொரு ஒரு மூடு இருக்குது. இப்படி சைட் இது இது பாருங்க, சிக்னல் போடுறேன்னு இப்போ காட்டும் பாருங்க. இது எப்படி இன்ஸ்டாகிராமில் காட்டுற மாதிரி காட்டுது. இது ரெக்கார்ட் பென்ட்ரைவ் அடிச்சிருக்கோம். பென்ட்ரைவில் வந்து ரெக்கார்ட் ஆகி கொண்டு தான் இருக்கும். அதோட எங்களுடைய நண்பர் என்ன செய்வோம் கொழும்புல என்ன செய்யறேன்னு தெரியல.
வணக்கம் வணக்கம் ப்ரோ, வணக்கம். இது கொழம்புல என்ன என்ன செய்யணும், எங்களுக்கு என்ன பிளான் இல்லை, செய்யணும்.
அதான் இது என்ன தண்டவாள சுற்றி கொண்டு இருக்கு,
அது இல்லை, இது வேற காரணமாக காட்டுது. அந்த அந்த டொயோட்டா ஒன்று வந்தது தெரியுமா, செவன் சீட்டர், அந்த அந்த விஓ ஏதோ ஒன்று அந்த அப்படி ஒரு car.
வேற காரில் காட்டுது. அதான் ரூமி ரூமி மாதிரி இருக்கு. ரூமி இல்லை, அதுக்கும் தாண்டி அந்த காரை செட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பொய்யான பின்பம். இதை சுற்றி இருக்கிற கேமராக்கள் தான் எங்களுடைய. சரி, இப்போ நாங்கள் இதுலேருந்து வெளிக்கிட போகிறோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். உண்மையிலுமே வந்து இந்த கேமரா அப்படின்றது வேறு லெவல். நான் காட்டுறேன் பாருங்க. இந்த ஒரு இடத்துக்குள்ளே வந்து சும்மா கேஷுவலாக வந்து காரை எப்படி எடுத்துகிட்டு மேல் வியூவும் காட்டுது, முன் வியூவும் காட்டுது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு சிக்னலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒவ்வொரு இது போடைகளை வந்து அதுக்கேற்ற மாதிரியே வந்து எங்களோட வியூ எப்படி நாங்கள் பார்க்கணும்னு தோணுதோ அது வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து wegon r வெப்சைட் கஸ்டம் சட் இருக்குதானே, அதில் வந்து ஓட்டோவாகவே வரும். அதுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டா சூப்பராக. ஆனால் இந்த ஒரு லட்சத்தி பதினாயிரம் செலவு பண்ணி இதை செய்திருக்கார் நண்பர். உண்மையில வந்து வேர்த்தான ஒன்று தான். அதோட சரி, நேற்று வந்து அந்த பிளேயரை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ரூமில் விட்டுட்டு வேல் வந்து கொஞ்சம் அவை என்ன வேலைகளெல்லாம் பார்த்து வேல் ஆட்டோவில் போய் அதால் வந்து நாங்கள் அப்படியே வெளிக்கிடவே இல்லை. இன்றைக்கு நாலு மணிக்கு வெளிக்கிடுவோம் அப்படின்னு யாழ்ப்பாணம் போகணும். இந்த யாழ்ப்பாணம் கொண்டு போய் அந்த அண்ணா விடணும். அப்போ நாலு மணி வெளிக்கிடுவோம்னு பார்த்தா எல்லாரும் நித்திரை ஆயிடுச்சு. நான் நாலு மணிக்கு கிளம்பி எனக்கு இப்போ இந்த நித்திரை உதவி கொண்டிருக்கு லைட்டாக. இப்போ இதிலேருந்து வெளிக்கிட போகிறோம். குறிப்பாக வந்து இந்த வெகனாரை பொறுத்த மட்டும் லக்கேஜ் கொண்டு போகிறது வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால், ஆனால் இந்த வெகனார் வந்து கொஞ்சம் சென்டிமீட்டரால் கூட்டியிருக்கணும் போல இருக்குது. கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு காட்டுற மூன்று சூக்கேஸ் வந்து பின் டிக்கிகளை வந்து அடுக்கியிருக்கிறோம். உண்மையில வந்து ஒரு ரெண்டு பேர் வாரீங்களாண்டா இலங்கையை சுற்றி பார்க்குறதுக்கு இது ஒரு நல்ல வாகனம் அப்படின்னு தான் சொல்லுவோம். உங்களுக்கு காட்டைக்குள்ள விளங்கும். மூன்று சூக்கேஸ் கிட்டத்தட்ட. இது வந்து ஒரு சின்ன சூக்கேஸ், இது ஓரளவுக்கு பெரிய சூக்கேஸ், இது அதை விட பெரிய சூக்கேஸாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மூன்று சூக்கேஸையும் வச்சிருக்கிறோம். அதோட வந்து கொஞ்சம் சீட்டை முன்னுக்கு இறக்கியிருக்கணும். ஆக இல்லை, இது வந்து ஆக்கள் ஓரளவு ஓகேயாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டிக்கு நல்ல ஸ்பேஸ் வரும் பின்னால் எல்லாம் இறக்கின வேண்டாம். அதோட வந்து பார்த்தீங்களாண்டா இதுவும் வந்து ஒரு சூட்கேஸ். அண்ணா யாருக்கோ வந்து லேப்டாப்பும் பண்ணிட்டு வந்திருக்கார். என்ன பேக் இருக்குது அதை எடுத்து கீழே வச்சுட்டு கிட்டத்தட்ட நாலு பேர் வந்து இந்த இடத்துல பயணம் செய்ய போகிறோம். குறிப்பாக இங்கேருந்து வெளிக்கிறது இப்போ எட்டு மணி ஆகுது. கொழும்பை பொறுத்த மட்டும் விடிய ஒரு ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நாங்கள் விழத்தில்லை, அவ்வளோத்துக்கு டிராஃபிக்காக இருக்கும். இன்றைக்கு பாப்போம் என்ன சம்பவம். ஏன்னா வெள்ளனை நாங்கள் வெளிக்கிடவும் வேணும். யாழ்ப்பாணம் போயிட்டு நான் திருப்பி வீட்டையும் போகணும். அதான் சரி பாப்போம். போய்க்கல என்னென்ன சுவாரஸ்யங்களான விஷயங்கள், சுவாரஸ்யம் பண்ணுறது டிராஃபிக்லேயே இருக்கும், நான் உங்களுக்கு காட்டுறேன். அதோட நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கேமரா பற்றி எதுவுமே தெரியலை. ஆனால் உண்மையிலுமே வந்து ஒரு பெஸ்ட் சைட்ல எல்லாம் வந்து இப்போ பாருங்கள், நான் இங்கே சிவற்ற சைட்டோட வந்து பார்க்க அடிச்சிருக்கிறேன். எல்லாமே வந்து இதில் காட்டும். குறிப்பாக நான் உங்களுக்கு காட்டைக்குள்ள விளங்கு பண்ணிக்கிறேன். இது பாருங்கள், இது ஒரு வியூவில் இருக்குது. இப்போ சிக்னல் போடைக்கல குறிப்பாக வந்து இப்போ நான் ஒரு வலது பக்கம் சிக்னல் போடுறேன்டா, இங்கே பாருங்கள் car அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து மாறுது. அதே மாதிரி டபுள் சிக்னல் இப்போ போடுறேன் பாருங்கள். டபுள் சிக்னல் போடைக்கல ரெண்டு பக்கத்துக்கும் அப்படியே கேமரா வந்து வேலை செய்யுது, ரெண்டு கேமராவும். அதோட ஒவ்வொரு ஒரு ஆப்ஷனுகளும் இருக்குது. நான் இதில் காட்டுறேன் உங்களுக்கு. இது பின்னுக்கு, இது முன்னுக்கு, இது பாருங்க பின்னுக்கு வந்து car நிற்கிறதெல்லாம் தெரியுது. இது சுழட்டி அப்படியே காட்டுது. இதுதான் வந்து ரெக்கார்ட் ஆகிக்கொண்டே இருக்குது. இது பென் ட்ரைவில் உள்ள அடிச்சிருக்கிறோம். பென் ட்ரைவில் வந்து ஃபுட்டேஜை நாங்கள் வெளியில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி உண்மையிலுமே வந்து ஒரு இது வந்து ஜென்ரலாக நாங்கள் போய்க்கில் வந்து இதை பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். நார்மலாக உடைக்கிலே வந்து இது கொஞ்சம் நேரத்துக்கு காட்டும். நேற்று கவி வந்தது, நான் அப்பைக்கில் அந்த வீடியோ எடுக்கல. கவி வந்து பார்த்துட்டு உண்மையிலுமே வந்து ஷாக் ஆகிட்டார். சூப்பராக இருந்தது கவிக்கு. கவி வந்து ரிவேர்ஸில் அடிச்சுட்டு என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்ட்டு போனது. குறிப்பாக இது வந்து கஸ்டம் செட் அண்டு வெப்சைட் வெப்சைட்னு சொல்கிறேன் பாருங்கள். கஸ்டம் செட் வெகனாரில் வந்து இது வந்து டிஃபால்ட்டாகவே வரும். அதாவது அந்த கார்லேயே வந்து தருவினம். உண்மையிலே வந்து சூப்பராக இருக்கும். அதுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தொம்பது லட்சம் காசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஃபீச்சர்ஸ் வந்து கூடுதலாக இருக்கும். கண்ணாடியில் இந்த சைட்லேயே வந்து பார்த்து அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்படி நிறைய விஷயம் சொல்லலாம். இப்போ இதுலேருந்து அவையிலெல்லாம் வந்து பிறகு அப்படியே வெளிக்கிடும். சரி, இப்போ வெளிக்கிட்டேன். வெளிக்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். இங்கே பாருங்கள் டிராஃபிக் எப்படி மாட்டியிருக்கிறோம் அப்படின்ட்டு. இதில் இருந்து ஹைவேக்கு நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. அதை ஏற்றிட்டோம்னாலே சரி. ஆனால் ஹைவே இப்போ டிராஃபிக்காக தான் இருக்கும். டிராஃபிக்கில் மாட்டிட்டோம். குறிப்பாக வந்து இதில் ரெட் ஏரியான்னு காட்டினாலே விடியப்புறம் ரைட் சம்பவம் ஒன்று யோசிக்க வேண்டியதுதான். ஏதோ சாவு ஊர்வலத்துக்கு பின்னால் போகிற வாகனங்கள் மாதிரியே போய் கொண்டு கொஞ்சம் ஒரு ஃபாலோவில் பின்னுக்கு பின்னுக்கு போய் கொண்டிருந்தோம். இதில் ஒரு ரெண்டு பஸ்காரங்கள் வந்து குழப்பி விட்டாங்க. நாங்கள் இப்போ இங்கால ட்ரக்கில் வந்து வலது பக்கம் திரும்புகிற ட்ரக்கில் வந்து இப்போ இடது பக்கத்தில் போடுறதை நிற்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இதில் பாருங்கள் இன்னும் எவ்வளோ இருக்குண்டு. ரெட் ஏரியா ஏழு நாற்பத்தெட்டு ஒம்பது மணி எதிர்பார்க்குறேன் ஹைவேக்கு. இங்கே வாகனம் எவ்வளோ நிற்குதுண்டு இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும். முன்னுக்கு உங்களை பக்கத்தில் வாகனத்தை பாருங்க. ஹைவே தெரியுது, ஆனால் அதுக்கிடையில் எவ்வளோ வாகனங்கள் நிற்குதுன்னு பாருங்களேன். இது என்ன ஜங்ஷன்ட்டு தான் தெரியல. ஒரு மாதிரி ஹைவேல ஏறிட்டோம் இந்த டிராஃபிக்கெல்லாம் தாண்டி. ஆனால் ஹைவேலேயே வந்து டிராஃபிக்காக தான் இருக்கும் போல இருக்குது போகிற இதுகளை பார்த்தா.
சரி, ஒரு மாதிரி இப்போ ஹைவேல போட்டு இழுது இல்லைன்னு இழுத்து ஓடி வந்து கட்டுநாயக்க வந்துட்டோம். விடியப்புறம் எவ்வளோ அது எடுக்கிறாங்களா அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அஞ்சூறுரூவா எடுப்பினோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நானூறுரூவாயை மாற்றிட்டு கொடுத்துட்டு போகிறானோ முன்னுக்கு போகிறோம். அரே வளமே நானூறுரூவா தான், நானூறுரூவா தான் எடுத்திருக்கிறேன். சரி, இதுக்கு பிறகு நிகம்பு டிராஃபிக்கில் சிக்கி சின்ன பின்னமாகும். இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு அப்படியே ஃப்ளைட் இறங்கி கொண்டு பாருங்க. அப்பா செம வியூ. நான் இதை தான் எதிர்பார்த்துட்டு வந்தேன்னா அதே நடந்துச்சு. எப்படி இறங்கி கொண்டு போகுது அப்படியே ரோட்டு பக்கத்தில். நல்ல கேமரா தான் இன்னும் சூம் பண்ணி நல்லா எடுத்துருக்கலாம். ஆ ரைட், அப்படி இறங்கிட்டு நேரம் பத்து இருபது நாங்கள் சிலாவத்துக்கு வந்துட்டோம். பெருசாக டிராஃபிக் இல்லை, ஆனால் இந்த டிராஃபிக்காக இருந்தாலும் இந்த ரோட்டில் ஓவர்டேக்லாம் நல்லா இருக்குது. இப்படி ஓவர்டேக் பண்ணி ஓவர்டேக் பண்ணி போய் கொண்டிருக்கு. இப்போ சாலியை வெவால நிற்கிறோம். இதில் பாருங்கள் பெட்ரோலுக்கு லைனில் நிற்கிறாங்க இந்த தியாகல் எல்லாம். நாங்கள் கிட்டத்தட்ட மாத்திரையில் எங்கேயோ அடித்தது, காலியில் அடித்த பெட்ரோல் இப்போ தான் வந்து அடிக்கிறோம். லிட்டருக்கு எவ்வளோ வேலை செய்யுதுண்டா இருபத்தஞ்சி இருபத்தாறு கிட்ட வேலை செய்யுது அப்படின்னு காட்டுது. அனுராதபுரத்தில் பார்த்தீங்கன்னா நெருப்பு மழை பெய்து கொண்டிருக்கு. இப்போ நேரம் சரியாக ஒரு மணி அனுராதபுரத்துக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க முன்னுக்கு பவல் போய் கொண்டிருக்கு. கனகாலத்துக்கு பிறகு இந்த பவலை பார்க்குறேன். அதே மாதிரி அனுராதபுரத்தில் மட்டும்தான் நல்ல மழை பெய்யுது, இஞ்சால அறவே இல்லை. அப்படியே பாப்போம் யாழ்ப்பாணம் இனி. இப்போ நேரம் மூன்று பத்தாவது எங்களுடைய வவுனியாவுக்கு வந்துட்டோம். இதுலேருந்து என்ன நூற்றி நாற்பத்தேழு கிலோமீட்டர் போகணும். இப்போ இடையில பார்த்தீங்கன்னா வவுனியாவில் ஓமந்தையில் வச்சு போலீஸாக்கள் மறிச்ச வேல் போலீஸாக்கள் மறித்து சும்மா நாங்களும் அப்படியே சிவன் வந்து விட்டது. நாங்கள் ரெண்டு பார்த்தீங்களா குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு நான் சொன்னேன். ரங்கி போயிட்டு நீங்கள் என்ன ஊத சொல்கிறீங்களோ நான் ஊதுறேன், நான் இதில் என்ன நான் பொய் சொல்ல இருக்கு, நான் வாழ்க்கையில் குடிச்சது இல்லை. அதே மாதிரி ஓடுற வாகனத்தின் பிள்ளையும் நான் சத்தியம் அப்படின்னு சொன்னேன். அதோட சரி நீங்கள் போங்க போங்க அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ என்ன பிரச்சனைடா திருவா யாழ்ப்பாணம் போகிறது, இதுலேருந்து புதுக்குடியிருப்பு போய் அதுலேருந்து அப்படியே பறந்தேன். அதுக்கு பிறகு தான் யாழ்ப்பாணம். ஏன்டா ஒரு வீட்டை போகணுமாம் அப்படின்னு சொன்னவேல் அந்த வெளிநாட்டிலேருந்து வந்தான்னா அவர் அந்த உதவி செய்கிற பிள்ளைகள் இருக்கணுமா அதில் பார்த்துட்டு போக மாட்டு முடிவெடுத்தவேல். இப்படி தான். ஆனால் ஒவ்வொரு நிமிஷம் வந்து சுவாரஸ்யமாக இருக்குது. இப்படி சலிப்பு தட்டாமல் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு இந்த பயணத்தை வந்து நாங்கள் மேற்கொள்வோம். நல்லா இருக்குது உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ இதுலேருந்து ஒன்றரை மணி நேரமாக நாங்கள் புதுக்குடியிருப்பு போகிறதுக்கு. இப்போ நெடுங்கடையில் நிப்பாட்டியாச்சு. ரெண்டு பார்த்தீங்கன்னாண்டா இதுலேருந்து யாழ்ப்பாணம் போய் எல்லாம் தீர பத்து மணி ஆயிரம் போல இருக்குது. உண்மையிலுமே இது ஒரு என்ன சொல்றது, இப்போதைக்கு அயர் அப்படின்ட்டு இல்லை. நான் ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு ஆளுக்காக ஒரு ஆட்களுக்காக பர்சனலாக ஓடிக்கொண்டிருக்கேன். அதான் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னான். இப்போ மூணு பேரும் வந்து கடைக்கு போயிட்டு கடைக்கு போய் ஏதோ வேண்ட போயிருக்கணும். ஆனால் இந்த நேற்று இரவெல்லாம் நித்திரை இல்லை. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னாண்டா அந்த என்ன சொல்லுவாங்க பார்ப்போம், நித்திரை வர்ற அந்த ஒரு ஃபீலே இல்லை. அந்த ஏசி வந்து என்ன அப்படியே அந்த ஹாமாக வச்சுருக்கு.
அதோடு வந்து பார்த்திங்கன்னா கண் கொஞ்சம் இப்போ லைட்டாக இதில் கொஞ்சம் தலையடி வேறு மாதிரி இருக்குது. அது ஓகே, இது எல்லாமே ஒரு அனுபவம் தானே, எல்லாத்தையும் நல்லதாக எடுத்துக்கொண்டு பார்ப்போம். நாங்களும் ஒரு car எடுத்து கட்டாயம் வந்து ஒரு பார்ப்போம், எல்லாம் நல்லா வரும், நல்லதே நடக்கும் அப்படின்றத நம்புவோம். ஆனால் கஷ்டம்தான். சரி, இப்போ புதுக்குடியிருப்புக்கு வந்துட்டோம். இதில் வந்து முதலாவது செய்த காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடையில், அதால் ஆர்த்தனா ஹோட்டல் என்ற ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு நாங்கள் சாப்பாடு ரெண்டு பாக்கையில் ரைஸ் சாப்பிட்டு நாங்கள். அதே மாதிரி வடை ஓகே அவ்வளவு வேண்டில்லை ஓகே. மற்ற ரோல்ஸ் மிதிவடி இல்லாமல் வந்து இங்கே அந்த மதிய உணவகம் இதில் எல்லாமே பிரசித்தம் பண்ணி வேலை இதுக்கு பிறகு தான் வந்து அந்த பிள்ளைகளை விட்ட போவேன். அதுக்கு பிறகு யாழ்ப்பாணம் போயிட்டு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படியே இருக்குது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் போய் அந்த அண்ணா ரக்கிட்டு இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிரிசூரில் இருக்கிற மேங்கோ, எனக்கு பேர் சரியாக தெரியல, அவங்களை பார்த்து சொல்கிறேன். இங்கே தான் வந்து அலஸ்டின் ப்ரோ, கஜன் ப்ரோ ஆக்கள் நிற்கிறோம். அவைகளோட இன்றைக்கு நின்றுட்டு நாளைக்கு அவைகளுக்கு முக்கியமான ஒரு நாள், அதில் பங்கு கொள்றதுக்காக வந்திருக்கிறோம். நண்பர்கள் நண்பர்களோட நல்ல விஷயங்களை வந்து நிற்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணம். அப்படியே உள்ளே இருக்கணும். அதே மாதிரி car இங்கேருந்து ஒரு ஆளை நாங்கள் இடையிலே வர சொன்னாங்க, ஏன்னா நான் இங்கே நிற்கணுன்றதுக்காக. இப்போ அவையில் ரெண்டு பேருமே வந்து வவுனியாக car எடுத்துகிட்டு போவேணும். சரியா, இப்போ நான் அதுலேருந்து போவோம். கிளம்புறோம் வாரேன்னு சொன்னவர் போகுது. தம்பி ஒரு ஆளை தான் வர சொல்லி அவரை தான் கூட்டிகிட்டு போனேன். இப்போ இவைகளுக்கு அடித்த நான் இவைகள் வந்து இப்போ காய்ச்சாச்சு மேங்கோ மேன்ஷன் அப்படின்ற பேரில் இந்த ஹோட்டல். கிட்டத்தட்ட சங்கர் ப்ரோ எல்லாம், சங்கர் ப்ரோ இந்த வீடியோ போட்டிருக்காரு தானே, சங்கர் ப்ரோ எல்லாம் போட்டிருக்கார். இப்போ பிரம்மாண்டமாக ஒரு மாளிகை மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் சில் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களா? இப்போ ஸ்விம்மிங் பூல் ஸ்விம்மிங் பூல் ஆஹா, நான் களைச்சி போய் வந்திருக்கேன்.
ஸ்விம்மிங் பூலால் எழும்பினாங்க.
பிறகு ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் உங்களோட ஃபன் இருக்குது.
இனி சாப்பாடு ரெடி ஆகுது, சாப்பிடு.
சாப்பாடா? இப்போ வந்த உடனே அப்படியே ரூமுக்கு போகிறோம். போயிட்டு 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 எத்தனை மாடியில் வந்திருக்காங்க?
முதலாம் மாடி
இதெல்லாம் கண்ணறையாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது.
கிளாஸ் தான், விடிய நல்லா இருக்கு.
ம், ஆட்டோ ஹோட்டல் இது தமிழ் ஆளுடையா?
ஓ tamil
ஓகே, இது பாருங்க அப்படியே தெரியுது
இப்பதான் குளிச்சுட்டு எழும்புற மாதிரி.
ஸ்விம்மிங் பூலில். நானும் ஸ்விம்மிங் பண்ணால் நல்லா தான். இது பாருங்க, இதுக்கெல்லாம் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது, நல்லா இருக்கு உண்மையிலே பார்க்குறதுக்கு. ஸ்கேன் பண்ணி விடுற ரூமு. இது பாருங்க, ஒரு மெகா பிளாஸ் பெட்டை வந்து கொடுத்துருக்கணும். சரி, அப்படியே முதல் ஃப்ரெஷ் ஆகும். சரி, இப்போ வந்த உடனே அப்படியே குளித்து வேலை வந்து சாப்பிட்டு, எனக்கு கொஞ்சம் வயிறு பொறுமல் அப்படி ஒரு காரணத்தால் வந்து சாப்பிடல. உண்மையிலுமே வந்து அந்த வாகனம் car ஓடினது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. இன்றைக்கி வேலை நின்றுட்டு நாளைக்கு ஒரு ஃபன் எடுக்கிற விஷயத்தை வந்து அதை நான் எப்போ பார்க்குறீங்களேன்னு தெரியல இந்த வீடியோ, அதுவும் வந்து சிறப்பாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ ஏதாவது முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது காரணம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ணிட்டு கிளிக் பண்ணுங்கள். பாய்.